ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃபுல் day vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சின்னதாக vlog தான். காலையிலே எந்திரிச்ச உடனே வந்து அன்றைக்கி பூரிக்கு வந்து மசாலா வந்து குக்கரில் வந்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே ஒன்று டீ இல்லைன்னா காஃபி. அன்றைக்கி வந்து காஃபியே போட்டுடலாம்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு மட்டும்தான், மீதி ரெண்டு பேரும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க இங்கே. ஏன்னா நாங்கள் நைட்டுமே தூங்குறதுக்கு லேட் ஆகும், காலையில் எந்திரிக்கிறதுக்குமே அவங்க ரொம்ப லேட் பண்ணுவாங்க. நான் மட்டும் எந்திரிச்சு உட்காந்துருப்பேன். அவன் கரெக்டாக ஆறுனா ஸ்கூலுக்கு போகிற டைம் தான் எந்திரிப்பான். ஸோ ஈஸியாக எனக்கு மட்டும் கொஞ்சம் தேவைக்கு மட்டும் காஃபி போட்டு குடிச்சிட்டு ஒரு சைடு வந்து பூரிக்கான வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. காலையிலே செடிக்கு வந்து தண்ணியும் ஊற்றிட்டேன். சும்மா நார்மலாக வந்து ஒரு காஃபி பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுட்டு அப்படியே வந்து காஃபி அரை டம்ளர் தான் குடிப்பேன். அதுக்கப்புறம் இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. எப்பவும் நமக்குன்னு இதில் ஒரு பிளேஸ் உண்டு. ஸோ அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு அப்படியே வந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே வெளியே பார்த்துட்டு டெய்லி வந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வந்து காலையில் வந்து இருப்பேன். ஸோ அப்படியே கொஞ்சம் இயற்கையை பார்த்துட்டு அப்படியே ஏதாவது யோசிச்சுட்டு இன்றைக்கி என்ன பிளானு, நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருப்பேன். அப்படி செடிக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தனியாகவும் யோசிச்சுட்ருப்பேன். காலையில் எந்திரிச்சோடனே மொதல் வேலையாக என்னென்னா குப்பைலாம் இருக்கும். குப்பையெல்லாம் கொண்டு போய் வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி நம்ம குப்பை வெளியே வைக்கலன்னா அவங்களே காலிங் பெல் அடித்து நம்மளை எழுப்பி வாங்கிட்டு போயிடுவாங்க குப்பையெல்லாம். ஸோ இது வந்து இங்கே நடக்கிற ஒரு முறை வந்து. அதுக்கப்புறம் வந்து காலையிலே பையன் வந்து ரொம்ப பூரி தான் கேட்டிருந்தான். அவன் வந்து பூரி இடியாப்பம் அந்த ரெண்டுமே ரொம்ப விரும்புவான். பூரிக்கு வந்து ரொம்ப மாவு பிசைய வேண்டியது இருக்காது. அதே மாதிரி இங்கே மும்பையில் வந்து மாவு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக சப்பாத்தி மாவுலேயே வந்து நான் வந்து பூரி போட்டு முடிச்சிருவேன். ஸோ அவனுக்காக வந்து அப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும் பூரி வந்து ரெண்டு சாப்பிட்றதுக்கு பாக்ஸ்க்கு ஒரு ரெண்டு பூரி வச்சுருவேன். அதுக்கு வந்து கூட்டு அவன் சாப்பிட மாட்டான். ஆனால் வந்து கூட்டு கண்டிப்பாக வேணும்னு சொல்லுவான். அவனுக்காகவும் சேர்த்து உருளைக்கிழங்கு கூட்டு வந்து வச்சுட்டேன். நல்லா மிளகா கொஞ்சம் பல்லாரி அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் எல்லாம் போட்டு அவிச்சு அதை வந்து ஒரு கூட்டாகவே எடுத்து வச்சாச்சு. இன்னொரு நாள் வந்து நான் பூரிக்கு எந்த மசாலா வைக்கணும் அதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் வீட்டில் பண்ணுற வெரைட்டி ஏதாவது ரைஸு அதுக்கப்புறம் வந்து ஏதாவது வீட்டில் பண்ணேன்னா அதை வந்து இப்போ உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்னும் அடுத்தடுத்து வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீட்டில் என்னென்ன டிஷ் பண்ணுறோமோ அதெல்லாம் போட்டுடலாம். ஏன்னா ஆறுனா ஒரு சைடு பரப்பிட்டுருக்கேன், நான் ஒரு சைடு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். ஓடி ஆடி ஒரே இது ஆர்ப்பாட்டமாக போச்சு. அவன் போகும்போது தான் சாக்லேட் வேறு கேட்கான். கரெக்டாக வெளியே போகவும் தான் எனக்கு வந்து தோணுச்சு, ஐயோ ஐடி கார்டை வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடி போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது இன்னைக்கு இல்லை, எனக்கு டெய்லி இதான் வேலை. ஓடி ஓடி வந்து வந்து எடுத்து அதை அவனுக்கு அப்புறம் கொடுக்குறது ஓடுறது இதுதான் என்னோடய மெயின் வேலையாக இருக்கும். அவன் கிளம்பி போனதுக்கப்புறம் தான் நாங்கள் காலையில் சாப்பாடே சாப்பிடுவோம். மெயினாக பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டரை ஆயிரும். ஆர்னவோட அப்பாவும் ஆர்னவும் மினிமம் வந்து பதினொன்றரைக்கு அப்புறம் தான் எந்திரிப்பாங்க. சடனாக சாப்பிட முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஸோ போட்டது போட்ட மாதிரி இருக்கும். அவன் போன பிறகு மறுபடி வந்து எனக்கு தேவையானது எல்லாம் பார்க்கணும். இது ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி வச்ச பாத்திரம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்து புதுசு வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து நான் வந்து இந்த டிஷ்வாஷரில் பவுட்ரு டைப்பில் போடுறேன். இதுவுமே நல்லாயிருக்கு, கொஞ்சம் பைசா சேவிங்காக இருக்குது. ஸோ ஓரளவு வந்து என்னென்ன போடணுமோ அந்த இதெல்லாம் வந்து போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டு அது ஒரு சைடில் போது. அடுத்து வந்து மதிய சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. பூரியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அடுத்து ஒரு ஒன்றரைக்கு ரெண்டு மணிக்கு அடுத்து ஆரம்பிச்சாச்சு மதிய சாப்பாட்டுக்கு. எப்போ சாப்பிடுதோமோ தெரில, ஆனால் மதிய சாப்பாடை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. தனியாக சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் அரிசி வந்து நனைய போட்டாச்சு. ரொம்ப நாள் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரியாணி பண்ணியிருந்தேன். ஒரு டைம் கூட நான் வந்து இதுக்கான ரெசிபீஸ்லாம் போட்டிருந்தேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அன்றைக்கி பார்த்து என்னென்னா தயிர் இல்லாமல் போச்சு. அதை வாங்குறதுக்கு கீழே போய் வாங்க கஷ்டம்னு சொல்லிட்டு சும்மா இதை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிரியாணி நல்லா இருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து வீடியோ எடுக்க மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடுறது, பையன் வருவான், டியூஷன் அனுப்புறது அப்படி இருந்துச்சு. எனக்கே மறந்து போச்சு. சரி இதுக்கப்புறம் வந்து இருக்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு திடீர்னு என்னன்னு தெரியல, நைட்டு தான் வந்து இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறதே ஞாபகம் வரும். இது வந்து நான் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறது, இன்டோரில் உள்ளது. அதனால் வந்து இதில் வந்து அப்பப்போ வந்து தண்ணி ஊற்றினாலே போதும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஊற்றினாலே எனக்கு தாக்கு பிடிக்கும். அந்த சைடு அதிகமாக ஃபேன் போட மாட்டேன், அதனால் ஓரளவு எனக்கு தாக்கு பிடிக்கும், நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த நாலு செடியும் அப்பப்போ எப்பப்போ இருக்குதோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றுவேன். இது என்னோடய ரொட்டீனில் ஒரு வேலையாகவே இருக்கும். அன்னைக்கு வந்து சரி நம்ம இந்த தண்ணியை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு இந்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சாச்சு. எனக்கு வந்து ஊர்லேருந்தே ரொம்ப செடி வைக்க பிடிக்கும். அதுமாரி பூ வைக்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப விரும்பி வந்து இந்த வேலைகளை செய்வேன். தாராவிலுமே இருக்க மூச்சில் நிறைய செடியெலாம் வச்சேன். ஆனால் என்னால் ரொம்ப வந்து அதை பார்க்க முடியல, மெயின்டைன் பண்ண முடியல. அப்புறம் இங்கே சொந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் நான் வந்து நிறைய நிறைய செடியெலாம் வச்சேன். இன்னும் வைக்க ஆசை இருக்குது, ஆனால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இதுக்கப்புறம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கேன். இன்டோர் பிளான்ட் உள்ளே வைக்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வைக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான்ட்டு தான் இனிமேல் வந்து நிறைய சூஸ் பண்ணுறதா இருக்கேன் வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி. ஸோ அப்படி இதை வந்து அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிம்பிளாக நைட்டு வந்து கொஞ்சம் பிரியாணி இருந்து அதையும் சாப்பிட்டுட்டு பையனும் கொஞ்சம் ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு ஜூஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபோன் பார்த்துட்டு ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் வந்து கீழே போய் நம்ம வந்து பால் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சிம்பிளாக கிளம்பிட்டோம். வெளியே கிளம்புனாலே வந்து கண்டிப்பாக வந்து நான் குர்த்தி தான் போட்டு போவேன். மற்ற எந்த ட்ரெஸ்ஸுமே நான் வந்து இங்கே வியர் பண்ண மாட்டேன். ஸோ அப்படியே கடைக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. படுக்க ரெடி பண்ணணும். சார் தான் சென்டரில் படுப்பார் எப்போவுமே. ஸோ இதெல்லாம் நீ தான் ஆறணும், நீ எல்லாம் சரி பண்ணணுன்னே அவனையால் முடிஞ்ச அளவு அங்கங்கே விரித்து எல்லாம் போட்டு கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு அப்படியே படுக்க வந்து கிளம்பிட்டான். நைட்டு நான் தூங்குறதுக்கு எப்பவும் ஒரு மணி ஒன்றரை, சில டைம் ரெண்டு மணி கூட ஆயிரும். காலையிலையும் வந்து எட்டரை, எட்டே முக்கால், ஒம்பது அந்த மாதிரி நான் எந்திரிப்பேன். அப்பா பையனோட ரொட்டீன் வந்து இதை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் நைட்டு வேலையே பதினொன்று, பதினொன்றரை, பன்னெண்டு மணிக்கு தான் முடியும். அவங்களுக்கு ஆஃப்டர்நூன் ஆரம்பிக்கிறதுனால எங்களோட ரொட்டீன் வந்து ரொம்ப வித்தியாசமாக தான் போகும். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாபா.